புதிதாக கட்டப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே இந்த இடத்துல இருந்திருந்தாலும் சில தீய சக்திகள் இருந்தால் அதெல்லாம் வெளியேறணும் அப்படிங்கிறதுக்காக சுதர்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய கரங்களில் இருக்கக்கூடிய சக்கரத்தை நம்ம பிரயோகம் பண்ணுறோம். என்ன காரணம் அப்படின்னா, தீய சக்திகளை விரட்டக்கூடிய சக்தி இந்த பெருமாளுடைய சக்கரத்திற்கு. அப்படிப்பட்ட சுதர்சன மகா மந்திரத்தின் மூலமாக தீய சக்திகளை விரட்டும் விதமாக நமது சுதர்சன சக்கர பூஜையானது பெருமாளுக்கு சுதர்சன ஹோமம் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். சகலவிதமான நேத்திர திருஷ்டி, தூர திருஷ்டி, மயூர திருஷ்டின்னு சொல்லக்கூடிய திருஷ்டி தோஷங்களை அகற்றும் வல்லமை பெற்றது இந்த சுதர்சன சக்கரம். அப்படிப்பட்ட சுதர்சன பகவானை பிரார்த்தனை பண்ணி நம்ம சொல்லக்கூடிய மூலமந்திரத்தின் மூலமான ஹோமம் வெளியில சிந்தாம கரெக்டாக அக்னியில விழுகிற மாதிரி நல்லா பிரார்த்தனை பண்ணி போடுவோம். ஓம் சுதர்சன மகாவிஷ்ணவே நமஹ. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபி ஜனவல்லபாயே
பராய பரமபுருஷாய பரமாத்மனே
கர்ம மந்திர இந்திர தந்திர ஊடகே
அஸ்திரசஸ்திராணி சங்கர சங்கர.
மோதக மோதகே.
ஓம் நமோ பகவதே மகாசுதர்ஷனாய தேவ்த்ரே.
ஜுவாலாபரிதிராய சர்வதிக்ஷோபநகராஜே.
ஹும்பட் பரபிரம்மணே பரஞ்சோதிஷே சகஸ்ராராய ஹும்பட் ஸ்வாஹா.